திரு குமார், பிரதமரை பொறுத்த வரைக்கும் அவருடைய முகத்தில் தோல்வி பயம் வந்து விட்டது, அது முகத்திலே தெரியுது. அதனால தான் கடுமையாக ஒரு விமர்சனம் பண்ணுறார். தான் ஒரு பிரதமர் என்பதை மறந்து கூட நிறைய விமர்சனத்தை ரொம்ப கடுமையாக வச்சிருக்கார். அவருடைய நிலைக்கு இறங்கி விமர்சனம் பண்ணுறார் என்றெல்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க திமுக.
பல்லடம் கூட்டத்தில் மக்கள், நாட்டு மக்கள் எல்லோரும், நாம் உட்பட எல்லோரும் பார்த்தோம். எவ்வளோ பெரிய கூட்டம். இன்றைக்கி அரசியல் கட்சி எந்த கட்சிக்காவது இந்த மாதிரி ஒரு கூட்டம் பார்த்தா யாராவது கூட்டியிருக்காங்களா? இது ஒரு கேள்வி. இது அவருக்கு பயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறத மக்கள் பார்த்து கொள்ளட்டும். தேர்தல் பாண்டை பற்றி நன்மை சகோதரர் சொன்னார். தேர்தல் பாண்டில் 92% வந்தது திமுகவுக்கு வந்திருக்கு, ஒரு மாநில கட்சியாக வந்திருக்கிறது.
92%ன்றது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க?
அதான் 600 கோடி வந்திருக்குல்ல.
600 கோடி வந்திருக்கு. அது எதிர்கட்சியா இருக்கும்போது எவ்வளவு வந்துச்சு?
பாஜக எவ்வளவு வாங்கியிருக்கு, பாஜகவுடைய தொகையும் திமுகவுடைய தொகையும் ஒப்பிட்டு பாருங்க.
எதிர்கட்சியா இருக்கும்போது எவ்வளவு வந்துச்சு?
பாஜக இந்தியாவுக்கு 28 மாநிலத்தில் கட்சி இருக்கிறது. 28 + 8 36 மாநிலத்துக்காக அது வாங்கினது 52%.
தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள்ல நீங்க அதிகமாக திமுக வாங்கியிருக்குன்னு சொல்ல வரீங்க, அதானே?
அதுதான்
அது அப்படி சொல்றதுக்கு பதிலாக தேர்தல் பத்திரத்திலேயே
இந்தியால அதிகமா வாங்கினது,
அது மாநில கட்சி தானே.
92% வாங்கியிருக்கிறது, அது தெளிவுபடுத்திருங்க நீங்களே.
அதான் இது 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 அண்டர்ஸ்டூட் தானே, இது அண்டர்ஸ்டூட் தானே சார். எல்லாருக்கும் மாநில கட்சி, திமுக ஒரு மாநில கட்சி, தமிழ் மாநில வாங்கியிருக்கிறது.
சரி, தமிழ்நாட்டில் அதிகமான நிதியை திமுக வாங்கியிருக்குன்னு சொல்ல வரீங்க. சரி, இந்திய அளவில்
இந்தியால அதிகமா பாஜக வாங்கியிருக்கு.
அதனால் அதனால் அது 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 அதை அதை உணர்ந்து பேசணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்தியால அதிகமா பாஜக வாங்கியிருக்கு.
ஏன்னா நம்மளும் வாங்கியிருக்கோமே.
இல்லை, அதுக்கான விளக்கத்தை ஹபீசுல்லா கொடுத்துட்டாரு. ஒரு சட்டம் வந்திருக்கு, அந்த சட்டத்துக்குள்ளே தான் நாங்கள் செயல்பட வேண்டியது இருக்கு, அதனால் நாங்கள் இது அந்த வகையில் திரட்டணும்.
ஆமாம் ஆமாம். ஏப்பறம் மத்திய அரசு மட்டும் எப்படி? மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தால் தானே
ஆனால் அந்த சட்டம் கொண்டு வந்ததே பாஜகவுக்காக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படிலாம் சொல்லுமா சார்?
அதில் தான் முறைகேடு அப்படிங்கிறாரு.
அதெல்லாம் கீழே விழுந்து மீசையில் மண் விட்டாமல் பேசுகிறதெல்லாம் அதெல்லாம் எனக்கு அந்த பழக்கம் இல்லை. பட் நான் அதுக்கு ஒன்றும் சொல்லலை, பதில் கொடுத்துட்டேன். அவர் சொன்னதுக்கு நான் பதில் கொடுத்துட்டேன். ரெண்டாவது, ஒரே நாடு ஒரே தேர்தல். நீங்கள் 52லேருந்து நண்பர் கோபனா இருக்காங்க. 52லேருந்து தேர்தல் எப்படி நடந்தது இந்தியாவில்? ஒரே நாடு ஒரே தேர்தல் தானே, ஒரே நாடு ஒரே தேர்தல் தானே.
67 வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி,
இப்போ இது அதை சார் நான் இப்போ கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னு நினைக்கிறேன். கனடா போன்ற நாட்டுகளில், அமெரிக்கா போன்ற நாட்டுகளில், மற்ற வளர்ந்த நாட்டுகளில் தேர்தல் எப்படி நடக்கிறது? பெரும்பாலான நாடுகளில் தேர்தல் வந்து இப்போ நம்ம ஊரில் காந்தி ஜெயந்தி இருக்கு இல்லையா? காந்தி ஜெயந்திங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அவர் நினைவு நாள் அன்னைக்கு எப்படியெல்லாம் மக்களுக்கு தெரியுதோ அதை போல் தேர்தல்னு சொல்லிடுவாங்க. சின்ன போர்டு கடைகளில் வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி தெருக்களில் போர்டை வச்சிடுறாங்க. எலெக்ஷன் யார் கேண்டிடேட்டுன்னு சொல்லி மேயர் தேர்தல் உட்பட எல்லா தேர்தலும். வேறு எந்த பிரச்சாரம் நம்ம ஊரில் போகிற மாதிரி தெரு தெருவாக அலைகிறது, அவங்க நாங்கள் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம், கட்சியின் பேரே தெரியாது ஜனங்களுக்கு.
எத்தனை கட்டமாக தேர்தல் நடத்துகிறாங்க சார்?
கட்சி இல்லை தேர்தல் பெரிய முக்கியமான நாட்டுகளில் ஒரே நாளில் நடந்துருக்க தேர்தல் ரெண்டு ரெண்டு கட்டமாக நடக்குது. அந்த ஜனத்தொகை தகுந்த மாதிரி நடக்குது.
இங்கே 7 கட்டம்லாம் நடத்துகிறோம்ல சார், அதுதான் பிரச்சனை.
இல்லை, அது பெரிய பாப்புலேஷன் சார், அதுதான் பிரச்சனை.
ம்,
இப்போ இல்லை, அதனால் என்ன ஆகுதுன்னா கட்சி பேரை விட யார் என்ன செஞ்சாங்க, இந்த ரெண்டு அணியாக இருக்கும். யார் என்ன செஞ்சாங்க, யார் சொன்னதை செய்யலை, யாரால் என்ன நன்மைங்கிறத எல்லாரும் படிச்சிருக்காங்க. 98% மக்கள் ஓட்டும் போட்டுடுறாங்க, போலிங் ஆயிடுது.
நீங்கள் சொல்ல அந்த இடத்துக்கு தான் வர்றாங்க. என்னென்னா 10 ஆண்டுகளாக பாஜக ஆட்சியில் இருந்தாலும் கூட நாங்கள் இவ்வளவு சாதனைகள் செய்திருக்கிறோம் என்று சொல்வதற்கு ஒன்றும் இல்லாமல் எதிர்க்கட்சிகளை குற்றம் சொல்கிறார்கள்.
அப்படி சார் சார்
இங்கே வந்து தமிழ்நாட்டில் முன்னாள் முதலமைச்சர்கள் அதிமுகவுடைய நிறுவனர் எம்ஜிஆர், அதுக்கு பிறகு நீண்ட காலம் அந்த கட்சியுடைய பொதுச்செயலாளராக இருந்த ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசுகிறார்கள். அவர்கள் கட்சி தலைவர்கள் கூட பேச மாட்டேன்ட்டாரு மோடி அப்படின்னு சொல்கிறாங்க.
சார் மோடி வந்து உங்களுக்கு தெரியும், சென்னை வந்த பொழுது 2014 இங்கே வந்திருக்க பொழுது முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை சந்தித்தது, அவர்கள் வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிட்டதெல்லாம் தெரியும். அவங்க நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க.
2014 எலெக்ஷனில் என்ன பிரச்சாரத்தை முன் வச்சாங்க பாஜகவில்?
16 எலெக்ஷனுக்கு முன்னால் அரசியலில் அதெல்லாம் அவங்க அவருக்காக அவங்க கட்சிக்கு பாஜகவுக்கு அவங்க பேசுனாங்க, அதிமுகவுக்காக அவங்க பேசுனாங்க.
மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலம் குறித்து அண்ணாமலை என்ன விமர்சனம் முன்வைத்திருந்தார்? ஏன் பிரச்சனை வச்சுதா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும்?
சார் அரசியலில் அதெல்லாம் நாகரிகமான அது அனுமதிக்கப்பட்ட விமர்சனங்கள் தான். எல்லா கட்சியும் எதிர்கட்சிகளை எதிர்கட்சி கருத்துக்களை மாற்றுக் கட்சிகள் விமர்சிப்பது கருத்து, அதன் அடிப்படையில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று தான் அது. அதெல்லாம் நீங்கள் என்ன செய்தார் தமிழ்நாட்டிலன்னு கேட்டீங்க ஒரு கேள்வி. எப்படி சார் 11 மருத்துவமனை வந்திருக்கிறது, மெட்ரோ ரயிலுக்கு என்ன எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க
11 மருத்துவமனைக்கான உள்கட்டமைப்பு அந்த
சார்? அது நடந்து கொண்டு தானே இருக்கிறது, நடந்து கொண்டு தானே இருக்கிறது. தமிழ் இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் ஒதுக்கப்படலையே அவ்வளோ இது தமிழ்நாட்டுக்கு தானே.
எந்த மாநிலத்தில் அந்த உள்கட்டமைப்பு வசதி இருந்திருக்காது, கொடுத்துருக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் இருந்து இப்போ அதுக்கு அது அவ்வளோ இருந்தும் கொடுத்துருக்கிறத நீங்கள் வரவேற்கணும்.
இந்த உள்கட்டமைப்பு வசதி இருந்தானே கொடுத்துருக்காங்க, இல்லாமல் கொடுக்கல.
இல்லை இல்லை, தமிழ்நாட்டில்
சலுகை காட்டல, தமிழ்நாட்டுக்கு சலுகை காட்டியிருக்காங்களா?
இல்லை சார், 11 கொடுத்ததே சலுகை தானே. 11 மருத்துவமனை கொடுத்ததே பெரிய சலுகை. ஒரு நிமிஷம், ஆகையினால அது இருக்குது.
முடிச்சிடும்,
ரெண்டாவது, முத்ரா திட்டத்தில் அதிக பலனடைந்து தமிழ்நாடு. அதே போல் முதல் தலைமுறை இளைஞர்களுக்கு 2.77 லட்சம் ரூபா மானியம் கொடுத்தது தமிழ்நாட்டில் அதிகப்படியானவர் அதை பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி நீங்கள் சொல்லப்போனால் ஏராளமான இந்தியா முழுக்க இன்றைக்கி உலக அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா விண்வெளி ஸ்பேஸ், நமக்கு தனி ஸ்பேஸுக்காக அதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பொருளாதாரத்தில் பல மடங்கு உயர்ந்து இன்றைக்கி உலக மூணாவது பொருளாதாரமாக இன்றைக்கி இந்தியா வளர்ந்திருக்கிறது. இராணுவத்தில் பல லட்சம் கோடி இராணுவ தளவாடங்கள் உற்பத்தியில் இந்தியாவுக்கு பல லட்சம் கோடி வருவாய் வர காத்து கொண்டிருக்கிறது. இப்படி எல்லா திட்டமும் ஒரு நாடு உயர்ந்த அந்தஸ்தை பெறுவதற்கும் உயர்ந்த உலகின் உன்னத நாடாக மாறுவதற்குரிய முயற்சிகளையும் உள்நாட்டில் அதற்குரிய வேலைகளையும் மோடி அவர்கள் 10 ஆண்டுகளில் செய்திருக்கிறார்கள். அதை நாம் மக்கள் வந்து மறந்துவிட மாட்டார்கள். எடுத்த எடுப்பில் என்ன செய்து விட்டார் என்று சொல்வதுங்கிறது நகைப்புக்குரியதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்.